கவிப்பேரரசுவின் மூன்றாம் உலகப்போர் என்னும் நாவல் இன்று முதல் நான் வாசிக்கத் தொடங்குகிறேன். இவரின் நாவலின் முற்பகுதியில் விவசாயிகள் என்னும் சபிக்கப்பட்ட தெய்வங்களுக்கு என குறிப்பிட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நூலின் முன்னுரைக்கு பதிலாக மானுடம் வெல்வதற்கு என தலைப்பிட்டு சில வாக்கியங்களை எழுதியிருக்கிறார். நான் அதை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன், கேளுங்கள். மூன்றாம் உலகப்போர் என்று ஒன்று மூளுமா? மூண்டால் அது ஆயுதங்களை முன்னிறுத்தி நிகழுமா? நிகழாது என்றே கருதப்படுகிறது. நிகழ்ந்தால் அது அறிவுடைமையே ஆகாது என்றே தோன்றுகிறது. ஏனெனில் அப்படி நிகழும் ஓர் அகில உலக ஆயுதப் போரில் வெற்றி கொண்டவன் முதல் பலியானவன், தோல்வி கண்டவன் இரண்டாம் பலியானவன். அதனால் மூன்றாம் உலகப்போர் மூளாது என்றே அறிவுலகம் நம்புகிறது. ஆனாலும் மனிதகுல நகர்வுக்கு போர் அவசியம் என்றே மானிடவியல் கருதுகிறது. போர்களே தேசங்களை உண்டாக்கின, இனக்குழு சமுதாயங்களை இணைத்தன, கலாசார உறழ்வுகளை நிகழ்த்தின, கத்தி முனையில் நாகரிகங்களை கற்பித்தன, உதிரிப்பூ மனிதர்களை மாலை கட்டின. அதனால்தான் மனிதர்கள் போர்களை விரும்பாவிட்டாலும் போர்கள் மனிதர்களை விரும்பி நிகழ்ந்திருக்கின்றன. இப்போதும் ஒரு போர் தொடங்கி நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு. அது முகத்துக்கு முகம் பார்த்து மோதாத போர், ஆயுதங்களை ஒளித்து கொண்டு நிகழ்த்தும் போர், மண்ணுக்கும் விண்ணுக்குமான போர், மனிதனுக்கும் இயற்கைக்குமான போர். இது மனிதகுலம் சந்தித்திராத மோசமான முகமூடி போர். புவி வெப்பமாதல், உலகமயமாதல் என்ற இரண்டு சக்திகளும் வேளாண்மைக்கு எதிராக தொடுத்திருக்கும் விஞ்ஞானப் போர். இந்த போரில் இயற்கையை எதிர்த்து மனிதன் வென்றாலும், மனிதனை எதிர்த்து இயற்கை வென்றாலும் தோற்கப் போவதென்னவோ மனிதன்தான். நாடோடி கலாசாரத்தில் இருந்து எது மனிதனை மீட்டெடுத்ததோ, எது மனிதனுக்கு இருத்தல் நாகரிகம் கற்பித்ததோ, அது அந்த வேளாண்மை தொடங்கி பத்தாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. வேளாண்மை கலாசாரம் வந்த பிறகுதான் உண்ணல், உடுத்தல், இருத்தல் என்ற உயிர் தேவைகள் ஒழுங்குற்றன.
விவசாயம்தான் நரமாமிசத்திலிருந்து மனிதனை நாகரிகத்துக்கு அழைத்து வந்தது. உணவு பழக்கத்தில் விலங்குகளே ஆதி மனிதர்களின் ஆசான்கள். விலங்கு தின்ற எதையும் மனிதன் தின்றான். பழங்கள், கிழங்குகள், தானியங்கள், இலை தழைகள், விலங்கின் தசைகள் என்பன கிட்டாத போது பிணங்கள் மனிதர்களின் பெருவிருந்தாயிருந்தன. ஒரு பிணம் மட்டும் உண்ணக் கிடைத்து உண்போர் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. ஓட்டப்பந்தயத்தில் எவன் வென்றானோ அவனே பிணத்தின் பெரும்பங்கு தின்றான் என்று காட்டுகின்ற கல்லோவியங்கள் வேளாண்மை தோற்று உணவு அரிதாகுமிடத்து மீண்டும் நரமாமிசம் என்ற அநாகரிகம் மனித குலத்தை ஆட்கொள்ளலாம். அது நிகழாது என்று மறுக்க முடியாது. இரண்டாம் உலகப் போரில் ஸ்டாலின்கிராடில் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு லட்சம் ஜெர்மானியர்கள் சைபீரியாவின் போர்க்கைதி முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு பறவைகளையும் எலிகளையும் வீட்டு விலங்குகளையும் தின்று தீர்த்ததும் சக கைதிகளின் பிணங்களை நோக்கி அவர்களின் பெரும் பசி நீண்டது. போர் முகாமில் ஐயாயிரம் பிணங்களை காணவில்லை. பின்னர் அவை எலும்புக்கூடுகளாக கண்டறியப்பட்டன. எனவே பசியின் உச்சம் சக மனிதனையும் உணவாக பார்க்குமே தவிர உயிராக பார்க்காது. அந்த அச்சம் இப்போது பீடித்திருக்கிறது அறிவுலகத்தை. கிபி இரண்டாயிரத்தி ஐம்பதில் தொள்ளாயிரம் கோடிகள் இருக்குமாம் அந்த பூமி பரப்பின் மக்கட்தொகை. ஆனால் மக்கள் பெருக்கத்திற்கு எதிர்மறையாக இறங்கிக் கொண்டே இருக்கிறது உலக உணவு உற்பத்தி. இரண்டாயிரம் ஆண்டில் தொடங்கி எட்டாண்டுகளில் இருபத்தி நாலு விழுக்காடு குறைந்திருக்கிறது உலகத்தின் கோதுமை இருப்பு. முப்பத்தொரு விழுக்காடு இறங்கியிருக்கிறது அரிசி இருப்பு. புவி வெப்பமாதல் என்ற பூதம் தலைவழியாகவும் உலகமயமாதல் என்ற பூதம் கால் வழியாகவும் ஒரே நேரத்தில் விழுங்கிக் கொண்டே வருகின்றன விவசாயியை. எனக்கு தெரியும் அந்த வலி. இந்திய தேச படத்தில் இடம்பெறாத ஒரு கிராமத்தில் பிறந்து பதினேழு வயது வரை கபாலம் பிளக்கும் வெயிலிலும் காலை சுடும் புழுதியிலும் கலப்பை பிடித்து உழுத எனக்கு விவசாய வெளிகளில் தண்ணீரோடு பாயும் கண்ணீரும் இரத்தமும் நன்றாகவே புரியும். இந்த படைப்பை விவசாயி மகனாக இல்லாத ஒருவன் ஜீவனுள்ளதாக எப்படி செய்ய முடியும்? மூன்றாண்டுகள் ஆராய்ந்தேன், பத்து மாதங்கள் எழுதினேன். எங்கள் மண்ணின் மக்கள் ஊடாக உலகத் துயரத்தை பதிவு செய்தேன்.
மண்ணில் முளைத்த மனிதர்கள், உணர்ச்சியில் ஊறிய மொழி, சத்தியத்தில் நிகழும் சம்பவங்கள், அனுமதிக்கப்பட்ட எல்லை கோட்டுக்குள் நிகழும் கற்பனை, நான் நடந்து பழகிய பூகோளம், எல்லாரும் அறிந்த ஆனால் எழுதப்படாத எளியவர்களின் சரித்திரம், இவற்றின் கூட்டு தொகுப்புத்தான் மூன்றாம் உலகப்போர். இந்த படைப்பு உள்ளூர் மனிதர்களின் நாவினால் பேசப்படும் உலகக் குரல். விழ வேண்டிய செவிகளில் விழுந்தாக வேண்டும். வாசிப்பு, ரசிப்பு என்ற எல்லைகளை தாண்டி தீர்வுகளையே பரிசாக கேட்கிறது இந்த படைப்பு. இயற்கையாலும் செயற்கையாலும் கூடி வரும் புவி வெப்பம் உலக விவசாயத்தின் மீது நிகழ்ந்திருக்கும் தாக்குறவு அளப்பரியது. ஆராய்ச்சியில் கண்ட செய்திகள் அதிர வைக்கின்றன. மத்திய ஆசியாவின் கிர்கிஸ்தான் நதிகள் குறைந்து வருகின்றன. சில நேரங்களில் வறண்டே விடுகின்றன. கடந்த பத்தாண்டுகளாக மத்திய ஆசியாவின் பனிமலைகள் உருகவில்லை அல்லது உருகுவதற்கு பனிப்பாறைகள் இல்லை. இப்போது நிலவும் மூன்று தசம் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் ரெண்டாயிரத்தி நூறில் எட்டு தசம் நாலு டிகிரி செல்சியஸாக உயரக்கூடும். உயர்ந்தால் வித்துகள் விதைக்க முடியாது மத்திய ஆசியாவில். தென்னாப்பிரிக்காவில் செனகலில் அதிகரித்து வரும் வெப்பத்தால் திடீர் திடீரென்று தீப்பிடிக்கிறது. சூழும் கடும் காற்று தீயின் அழல்களை அள்ளி வந்து விளைநிலங்களில் வீச லட்சக்கணக்கான ஏக்கர் தானியங்கள் சாம்பலாகும் சம்பவங்கள் தொடர்கின்றன. ரஷ்யாவின் அனுமானிக்க முடியாத வானிலையால் தடுமாறி போன விவசாயிகள் தங்கள் கோதுமை விவசாயத்திற்காக பருவம் மாறுகிறார்கள். பாவம் ஏமாறுகிறார்கள். அமெரிக்காவின் கொலம்பியாவில் மலையேறிய வெப்பம் காலங்காலமாக தழைத்திருந்த காப்பி தோட்டத்தை கருக்கிவிட்டது. மாற்றுப் பயிராக இட்ட தக்காளியும் வெந்துவிட்டது வெப்பத்தால். ஆஸ்திரேலியா ஆயிரம் ஆண்டுகள் அறியாத வறட்சியை ரெண்டாயிரத்தி ஆறில் சந்தித்த போது பார்லியும் கோதுமையும் காய்ந்து கருகிவிட்டன. மீண்டும் பழைய உச்சத்தை பார்லி எட்டவே இல்லை. இப்படி ஐந்து கண்டங்களிலும் கண்டத்தை சந்தித்து அந்தி மத்தியில் இருக்கிறது ஆதி தொழிலாள விவசாயம். உலகில் அதிக அரிசி ஏற்றுமதி செய்யும் வியட்நாம் நாட்டின் மக்கான் டெல்டா புவி வெப்பமாதலின் உடன் விளைவால் அடிக்கடி கடல் நீரில் மூழ்கிப் போகிறது. மழை நீரில் மூழ்கினால் பதினேழு நாட்கள் தாக்குப்பிடிக்கும் நெற்பயிர்கள் கடல் நீரில் மூழ்கினால் உடனே அழுகிப் போகின்றன.
அதே வெப்பமாதல்தான் மீன் வள நாடுகளின் கரையோர கண்ணீருக்கும் காரணமாகிறது. மீன் வளம் மிக்க முப்பத்தி மூன்று கடலோர நாடுகள் புவி வெப்பத்தால் தங்கள் பவளப்பாறைகளை இழந்துவிட்டன. அதனால் மீன்கள் இடம் மாறிவிட்டன அல்லது இறந்துவிட்டன. ஆபிரிக்காவின் மாலாவி, குனியா, உகாண்டா, ஆசியாவின் பங்களாதேஷ், கம்போடியா, பாகிஸ்தான், தென் அமெரிக்காவின் பெரு, கொலம்பியா ஆகிய நாடுகளின் கரையோர மீன்வளம் குறைந்து கொண்டே போகிறது. பூமி, வானம் என்ற இரு வழிகளிலும் தான் தாக்கப்படுவது அறியாத விவசாயி விளையும் என்ற நம்பிக்கைக்கும் விளையாது என்ற யதார்த்தத்திற்கும் மத்தியில் கலப்பை கட்டி உழுகிறான் அல்லது அழுகிறான். விலங்குகளைப் போல உழைக்கிறவனும் தன் விலங்குகளுக்கும் சேர்த்து உழைப்பவனும் அவனேதான். இந்த படைப்புக்காக நான் இயங்கிய காலம், நான் விரும்பி பாரம் சுமந்த காலம். உழைக்கும் மக்களுக்கான எழுத்து வேள்வி இது. எங்கள் மக்களின் பொருளாதாரம் சிறிது, வாழ்வு பெரிது. இருத்தல் குறித்த மதிப்பாளுமை பெரிதினும் பெரிது. அவர் தம் வட்டார வழக்கில் இழையோடும் சங்கீதம் இனிதோ இனிது. கருத்தமாயி சிட்டம்மா தம்பதிகள் எல்லா சமூகங்களிலும் எல்லா ஊர்களிலும் இப்போதும் வாழ்கிறார்கள். சின்ன பாண்டி வாழும் திரிசங்கு சொர்க்கத்தில்தான் எல்லா ஊர் இளைஞர்களும் இருக்கிறார்கள். நம் எல்லாருக்குள்ளும் முத்துமணியின் பல முகங்களுள் ஒரு முகம் இல்லாமலில்லை. எமிலி, இஷிமிரா இருவரும் இந்த படைப்பின் அகிலத்தன்மை கருதி நான் படைத்து கொண்ட பாத்திரங்கள். அவர் தம் வரவு இந்த படைப்புக்கு மற்றுமொரு பரிமாணம். மற்றபடி அந்த கல்லும் முள்ளும் கரடும் குன்றும் செடியும் கொடியும் மரமும் நதியும் மகிழ்வும் துயரும் உயர்வும் இழிவும் ஜனனம் மரணம் சம்பவம் பலவும் நான் உற்ற உணர்வு, பெற்ற வாழ்வு, கற்ற கல்வி, பட்ட காயம். எனவே இந்த படைப்பில் புண்ணில் ஒழுகும் இரத்தமும் கண்ணில் வழியும் கண்ணீரும் இரவல் உணர்ச்சியல்ல, பெரிதும் என்னுணர்ச்சி. என்னை பெருமை செய்யும் சில படைப்புகளைப் போன்றதல்ல இது. மண்ணை பெருமை செய்யும் படைப்பு, மானிடத்திற்கான திடக்கண்ணீர். இந்த படைப்பின் உள்ளடக்கம் பேசப்பட வேண்டும். விவசாயத்தின் வீழ்ச்சி குறித்தும் மீட்சி குறித்தும் ஐநாவில் உலக நாடுகள் விவாதிக்க வேண்டும். விவசாயிகள் ஒரு தேசத்தின் முதுகுடிமக்களாய் அறிவிக்கப்பட வேண்டும். அரச ஊழியர்களுக்கிணையான ஊதிய பாதுகாப்பை விவசாயிகள் பெற வேண்டும்.
விற்கப்படக்கூடாது விளை நிலங்கள். விற்கப்பட்டால் அரசாங்கம் அவற்றை விலைக்கு வாங்கி வேளாண்மை தொடர வேண்டும். உடல் மட்டுமே மூலதனம் என்ற கற்கால கலாச்சாரத்திலிருந்து விவசாயி மீட்டெடுக்கப்பட வேண்டும். வரப்புகள் அழிக்கப்பட்ட கூட்டுப் பண்ணைகளின் பாட்டாளிகள் பங்குதாரர்களாக வேண்டும். தண்ணீரும் மின்சாரமும் உபரியாய் உண்டாக்கப்பட வேண்டும். நவீன தொழில்நுட்பத்திற்கு விவசாயம் தாவ வேண்டும். விவசாயி கற்றவனாக வேண்டும் அல்லது கற்றவன் விவசாயியாக வேண்டும். புவி வெப்பமாதலை குறைக்கும் பெரும் பணிக்கு வளர்ந்த நாடுகள் வலக்கரம் நீட்ட வேண்டும். பூமி பரப்பின் முப்பத்தி மூன்று விழுக்காடு வனப்பகுதிகளாய் வளர்க்கப்பட வேண்டும். உலகெங்கும் உணவுகள் மாறும், உண்ணுதல் மாறாது. எல்லாருக்கும் உணவு வேண்டும். உலகெங்கும் இல்லங்கள் மாறும், இருத்தல் மாறாது. எல்லாருக்கும் வீடுகள் வேண்டும். உலகெங்கும் உடைகள் மாறும், உடுத்தல் மாறாது. எல்லாருக்கும் ஆடைகள் வேண்டும். இந்த மூன்றுக்கும் மூலமாய் விளங்கும் வேளாண்மையை காப்பது உலகக் கடமை. அந்த உலகக் கடமையின் தமிழ் பங்குதான் இந்த மூன்றாம் உலகப்போர். இப்படிக்கு வைரமுத்து. இச்சொற்கள் எழுதப்பட்ட திகதி பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. இவை வெறும் எழுத்துக்கள் அல்ல, பொன்னில் பொறிக்கப்பட்ட செய்திகள். எமக்கு முதுகெலும்பாக இருக்கும் விவசாயிகளுக்காக நானும் இதை அர்ப்பணிக்கிறேன். வைரமுத்து அவர்களின் இவ்வரிகள் அனைத்தும் எம் நெஞ்சங்களை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். என்னை அதிகம் பாதித்தது சில வரிகள் இதில். இதை நான் உங்களுக்கு படித்து காட்டும் பொழுது சில இடங்களில் என் கண்கள் கலங்கி நிறுத்தி நிதானமாக மறுபடியும் வாசிப்பை தொடர வேண்டிய கட்டாயத்தில் நான் உள்ளாக்கப்பட்டேன். என் பணி தொடர உங்கள் வாழ்த்துக்கள் எனக்கு வேண்டும். அடுத்த வாரம் இதன் கதை தொடக்கத்தை வாசிக்க தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம்.